காருக்குள் வச்சி வாய உடைச்சு தாடைய கிழிச்சு அஸ்மிதா வெளியிட்ட அந்தரங்க ரகசியங்கள்.
இன்டர்வியூ வந்து அப்படி ரெக்கார்ட் பண்றியா?
ஆமா, நாளைக்கு காலையில நான் போட்டு காமிக்கணும்ல,
போடி, எனக்கு எதிர்க்க போட்டு காமிக்கிற? போய் போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடு, போடி. எனக்கு எதிர்க்க கம்ப்ளைண்ட் போட்டு காமிக்கிற?
எனக்கும் உரைக்கணும்ல நீ பேசுறதெல்லாம்.
உரைச்சு என்ன நீங்க?
உன்னை பார்த்தாலும் என்ன கேவலப்படுத்தணும்னு ஒண்ணுதான் இருக்கு, எனக்கு ஒண்ணுதான் இருக்கு.
உனக்கு எப்ப பார்த்தாலும் நானு எனக்கு என்ன என்ன இந்த மணியில நான் சொல்லிட்டு போறேன்.
சரி, ஓகே.
நீ உனக்கு திருட்டுன்னு தெரிஞ்சு இது வந்து ஸ்கேம், நீங்க இல்லீகல்னு சொல்லி 2015லயே பேசுற நீ புண்டை.
கார்ல இருந்து இறங்கிப்போம், இறங்கிப்போம்.
எதுக்கு நான் போனோம்? எதுக்கு நான் போனோம்?
இது என்னோட காரு.
டிவோர்ஸ் அப்ளை பண்றேன், போய் என் வீட்டுல இருக்க விடுறேன், வீட்டுல இருக்க விடுறேன்.
ஏ, இது என் காரு, என் வீடு. கிளம்பு விஷ்ணு, கிளம்பு. எவ்வளவு
அடிக்கிறாரா? அப்ப முடிய புடிச்சாச்சு. ஸோ அப்போ
எங்க அம்மாவை கூப்பிடுறேன்டி, எங்க அம்மாவை கூப்பிடுறேன்டி. இப்போ நான் என்ன பண்றேன்னு நீ பண்ண.
விஷ்ணு அடிக்காத, விஷ்ணு அடிக்காத, விஷ்ணு அடிக்காத, மண்டை வலிக்குது, அடிக்காத.
செத்து போடி, செத்து போடி, செத்து போடி. நான் செத்து போறேன். நானும் சாவ பாத்துட்டேன் கண்டாரவழி இந்த சரி சாவடி.
நான் ஃபர்ஸ்ட் அப்படி புடிச்சிக்கிறேன். புடிச்சிட்டு தலையெல்லாம் ஃபுல் அடி, தலை முகம்.
நீ எல்லாம் அம்மாவெல்லாம் கூப்பிடாத. உங்க அம்மா கூப்பிடுற, என்ன அம்மா கூப்பிடுற, என்ன அம்மா கூப்பிடுற, என்ன கூப்பிடுற, உங்க அம்மா கூப்பிடுற? என்ன நாய் நாய் நாயா செத்து தாண்டி போவேன்.
அம்மா, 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 அம்மா.
அம்மா அம்மா அம்மா, நீ கிளம்பிங்க, நீ கிளம்பிங்க, கிண்டிக்கிட்ட வாமா. இந்த என்னை வந்து என் வீட்டை விட்டு, இந்த வீட்டை விட்டு வெளியே போற சொல்றேன், காரை விட்டு வெளியே போக சொல்றேன். கண்டு இவன் வந்து நான் எல்லாத்தையும் மீடியா சொல்ல போறேன், எல்லாத்தையும் மீடியா சொல்ல போறேன்.
மேக்கப் ஆர்டிஸ்ட் மற்றும் இன்ஸ்டா பிரபலமான அஸ்மிதா பற்றி அவரின் கணவர் விஷ்ணு சமூக வலைதளங்களில் அவதூறாக பேசிய காரணத்தினால் மதுரவாயல் போலீசாரால் கைது செய்யப்பட்டு இருக்கிறார். மனைவி அஸ்மிதா கொடுத்த மோசடி, தாக்குதல், மானபங்கம் செய்தல் உள்ளிட்ட புகார்களின் காரணங்களுக்காக இந்த கைது நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு இருக்கிறார்கள். மேக்கப் ஆர்டிஸ்டான அஸ்மிதா சமூக வலைதளங்களில் மிகவும் ஆக்டிவ் ஆனவர். இவர் அஸ்மிதா மேக்கோவர் ஆர்டிஸ்ட்ரி என்ற பெயரில் பயிற்சி வகுப்புகளையும் நடத்தி வருகிறார். விருகம்பாக்கத்தில் உள்ள IAS IPS அதிகாரிகள் குடியிருப்பில் வசித்து வருகிறார் அஸ்மிதா. அவரின் கணவர் விஷ்ணுகுமார் சில மாதங்களுக்கு முன்பு ஃபோரெக்ஸ் ஸ்கேம் எனப்படும் பங்குச்சந்தை முதலீட்டிற்காக நிறைய பேரிடம் கோடிக்கணக்கில் பணம் வாங்கி மோசடி செய்ததாக குற்றம் எழுந்தது. இந்த பிரச்சனை முடிவதற்குள் சமூக வலைதளங்களில் ஒரு பெண்ணுடன் பேசி பழகி அது தெரிந்து பெண்ணின் குடும்பத்தார் விஷ்ணுவை தாக்கி வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியானதும் பரபரப்பிற்கு உள்ளானது.
இது எல்லாம் தொடர்ந்து நடைபெற அஸ்மிதாவும் அவரின் அகாடமியும் பாதிப்பிற்கு உள்ளாக்கப்பட்டதாக தகவல்கள் கசிந்து வந்த நிலையில் என்னை பற்றிய வீடியோக்களை வெளியிட்டதே மனைவி அஸ்மிதாதான் என்றும், திருமணத்திற்கு முன்பே வேறு மாதிரி தொழில் செய்தவள் அவள் என்றும், தற்பொழுது ஒரு ஏடிஜிபியின் கண்ட்ரோலில்தான் அவள் இருக்கிறாள் என்றும் அடுக்கடுக்காக தன் மனைவி பற்றியே புகார் கூறினார் விஷ்ணு. தன் மனைவி பற்றியே இவ்வளவு இழிவாக பேசுகிறாரே என்று அவரை பற்றி நெகட்டிவ் விமர்சனங்கள் அதிகமாக வெளியே பேசப்பட்டது. இந்த நிலையில்தான் தன்னை பற்றி அவதூறாகவும் மானபங்கம் செய்யும் விதமாகவும் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து பேசி வரும் விஷ்ணுவிற்கு எதிராக மதுரவாயல் போலீசாரிடம் புகார் கொடுத்து இருக்கிறார் அஸ்மிதா. இந்த புகாரின் பேரிலேயே அவர் மேல் 7 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டும் இருக்கிறார். தன்னை பற்றி கொச்சையாக பேசியதாகவும் அடித்து துன்புறுத்தியதாகவும் வீடியோ ஆதாரங்களுடன் அஸ்மிதா புகார் கொடுத்திருக்கிறார். தனக்கு தெரியாமலேயே தனக்கு இருக்கும் நல்ல பெயரை பயன்படுத்தி பல கோடி ரூபாய் பணத்தை கடன் வாங்கி பங்குச் சந்தையில் முதலீடு செய்தும் அனைத்தையும் இழந்தும் இருக்கிறார் என்றும், இது பற்றி கேட்டதால் போதை மாத்திரைகளான மெத்தப்பட்டமைன், கஞ்சா, குடி என்று போதை வஸ்துக்களை தினமும் உட்கொண்டு தன்னை மிருகத்தனமாக அடித்து உதைப்பார் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் கடந்த மார்ச் மாதம் அஸ்மிதாவும் அவரின் கணவரும் காரில் கிண்டி நோக்கி சென்று கொண்டிருந்த போது வீட்டிலிருந்தே சண்டையிட்டு வந்த கணவர் கிண்டி கத்திப்பாரா மேம்பாலம் அருகே வந்து கொண்டிருந்த போது ஏற்பட்ட வாய் தகராறு காரணமாக காருக்குள் வைத்தே மிக கொடூரமாக அஸ்மிதாவை தாக்கியதாகவும், தன் முகத்தாடை கிழிந்து பற்கள் உடையும் அளவிற்கு தன்னையும் தன் குழந்தைகளை மனதளவில் பாதிப்படையும் அளவிற்கு நடந்து கொண்டதாகவும் கூறினார். உடனே தான் காவல் உதவி எண் 100க்கு தகவல் தெரிவித்தவுடன் காவலர் உதவியுடன் தான் வீடு வந்து சேர்ந்தேன் என்றும், அன்றைய தினம் காவலர் வந்து தன்னை காப்பாற்றவில்லை என்றால் தன்னையும் தன் வயிற்றில் உள்ள 8 மாத குழந்தையையும் காரிலேயே அடித்துக் கொன்றிருப்பார் விஷ்ணு என்றும் அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.